எட்டாவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது நிறைய சட்டங்களாக பேசிய விஷயங்களில் இரகசியம் பேசியதும் இருக்கிறது. இரகசியம் பேசுதல், குர்ஆன் வசனங்களும் இரகசியத்தை நிறையவே பேசுகின்றன. இன்னும் சொல்ல போனால் இரகசியம் பேசுவதை ஒரு கெட்ட செயலாகத்தான் குர்ஆன் சித்தரிக்கிறது. ரகசியம் பேசுறதுக்கு தானே, அது கெட்ட செயலாகத்தான் குர்ஆன் நேரடியாக சித்தரிக்கிறது. எப்படி கோபத்துல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் கெட்டதாக இஸ்லாம் சொல்லுகிறதோ, அதுல நல்ல விஷயங்கள் இருக்குது, அது ஒரு 10% 20% அது ஓகே. ஆனால் பொதுவாக சொல்ற நேரத்தில் மோசமாக தான் என்ன செய்யும், அது மோசமான ஒரு பண்புன்னு சொல்லுவோம். அதே போல இரகசியம் பேசுவதை இஸ்லாம் என்ன செய்கிறது, ஒரு நல்ல ஒரு குணமுள்ள மனிதருடைய உண்மையிலேயே அப்படி பேசுறது நம்ம என்ன செய்ய மாட்டோம், நல்லா நினைக்க மாட்டோம். யாராவது ரெண்டு பேர் ரகசியம் பேசினா நம்மளோட உள்ள என்ன செஞ்சிடும், நம்மளை பத்தி பேசுறாங்களோ, நம்மளோட பேர் அதுல அடிபட்டுச்சுன்னு வைங்களேன், நம்ம நான் நல்லதே பேசியிருப்பான், ஆனா உள்ளம் என்ன செய்யும், நம்மளுக்கு குறுகுறுக்கும். அதனால இஸ்லாம் அதை விரும்பல. ஆனா இதுல பத்தி நம்மளுக்கு செய்தி தெரியும். இரகசியத்தை பற்றி நம்ம ஒரு ரெண்டு செய்தி சொல்லுங்க. ஒரு செய்தி என்ன, 3 பேர் இருக்கின்ற பொழுது 2 பேர் என்ன செய்யக்கூடாது, ரகசியம் பேசக்கூடாது. ஃபஇன்னதாலிக யுதீஹி, அது அவரை என்ன செய்யும், நோவினைப்படுத்தும், அது அவரை நோவினைப்படுத்தும். இதை வந்து சிலர் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம 4 பேர் இருக்க கூட ரகசியம் பேசலாமா? பாருங்க கேள்வி சரியா, 4 பேர் பேசக்கூட ரகசியம் பேசலாமா? ஆனால் பேசலாம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபித்தோழர் எனக்கு அவர் தான் நினைக்கிறேன், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, 2 பேர்ல ஒருவர், 3 பேராக இருக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு பேச வேண்டும். அந்த நேரத்தில் ஒரு நபரை அழைத்து அவரோட வச்சுட்டு அவர் என்ன செஞ்சாரு, ரகசியம் பேசினார். பேசிட்டு சொன்னார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 பேர் இருக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ரகசியம் பேச வேண்டாம். இப்படி செய்ததே அவருக்கு பெரிய ஒரு ஆறுதல். அவர் நடந்து கொண்ட முறை தானே, அவர் ரெஸ்பெக்ட் பண்ணினது. அப்ப ஏதோ முக்கியமான விஷயம் அவர் பேச நினைக்கிறாருன்னு நினைச்சது, அதை என்ன செய்து ஒரு பெரிய ஒரு ஆறுதல். ஆனா இந்த செய்தியில நான் சொல்ல வந்தது, இந்த ரகசியத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் தஆலா முதலா குர்ஆன்ல சொல்றான், லா கைர ஃபீ கதீரின் மின் நஜ்வாஹும், அவர்கள் பேசுகின்ற அதிகமான இரகசியங்களில் எந்த நலவும் கிடையாது. அவர்கள் பேசுகின்ற அதிகமான ரகசியங்களில் எந்த நலவும் கிடையாது. இல்ல நலவு இருக்குது என்று சொல்லி இவ்வளவு நாளும் பேசின ரகசியத்தில் நம்ம எதையாவது கற்பனை பண்ணா ஒன்று அவசரமா வருதான்னு பாருங்க, வாரது கஷ்டம். ஏன்னு சொன்னால் மிகையான ரகசியங்கள் இதாகத்தான் இருக்கும். கொஞ்சம் ரகசியங்கள் தான் நல்ல ரகசியங்களாக இருக்கும். கொஞ்சம் ரகசியங்கள் தான் நல்ல ரகசியங்களாக இருக்கும். மிகையான ரகசியங்களை நம்ம யோசிச்சு பார்த்தாலே புறம் பேசினதா இருக்கும், கோல் சொன்னதா இருக்கும், ஆளை விட்டு போட்டு அவனை பத்தி பேசினதா இருக்கும், ஏதாவது விஷயங்களாகத்தான் இருக்கும். அதனால குர்ஆன் என்ன சொல்லுது என்றால், அவர்கள் பேசுகின்ற அதிகமான ரகசியங்களின் அளவு கிடையாது. இல்லாமன் அமர பி சதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ், இந்த 3 விஷயங்களை செய்தவர்களை தவிர.
தர்மத்திற்காக ரகசியம் பேசினால், ஒருவருக்கு ஏதாவது கொடுத்துருவோம், இவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிடுவோம், இவருக்கு ஏதாவது உதவி செஞ்சிருவோம், அவரை பத்தி கொஞ்சம் என்ன செஞ்சிருவோம், ஏதாவது ஒன்று பேசிடுவோம். அவர் கொஞ்சம் பொருளாதாரத்தில் இல்லாம இருக்கிறாரு, நிறைய கடன் வாங்குறாரு, நிறைய கஷ்டப்படுறாரு, இது ரகசியம் பேசுவோம். ஆனா அவரை வந்து என்ன செய்யல, மட்டம் தட்டுறதுக்காக அல்ல. எதுக்காக பேசுறோம்? ஒரு உதவி செஞ்சு இல்லாமன் அமர பி சதக்கத்தின் அவ் மஅரூஃப், அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக, அவு இஸ்லாஹிம் பைனன்னாஸ், சண்டை சச்சரவுகளின் பொழுது சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக, இப்படி பேசப்படுகின்ற ரகசியங்களை தவிர மற்றவைகள் அனைத்தும் என்ன மோசம் அப்படின்னு சொல்லுது. இரகசியம் பேசுறேன்னு நான் தனி தலைப்பில் என்ன செய்திருக்கிறோம், ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறோம். இதுல நம்ம என்ன புரிஞ்சு, நம்ம சொல்ல வந்த செய்தியும் அதுவல்ல. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னால், ஈமான் கொண்டவர்களே, கத்திமு பைனயதை நஜ்வாக்கும் சதகா, உங்கள் ரகசியம் பேசுதலுக்கு முன்னால் ஒரு தர்மம் செய்து விடுங்கள். இது குர்ஆன் வசனம். நாம் ஏதாவது ஒன்றுக்கு ரகசியம் பேச போகிறோமா, முக்கியமாக மூணு பேர் ஒன்று கூடி ஒருவரை பத்தி ஒரு செய்தியை பத்தி நல்ல விஷயங்களுக்கு பேச போகிறோமா, தர்மம் ஒன்றை முற்படுத்தி விடுங்கள். ஏன் அது நம்ம அதுல தெரியாம பேசுகின்ற மைனஸான விஷயங்களை அது என்ன செஞ்சிடும், அழித்து விடும். இந்த தர்மம் என்ன செய்யும், பாவங்களை அழிக்கும். அதனால ஒரு ரகசியம் பேசுவதற்கு முன்னால் என்ன செய்யுங்க, ஒரு தர்மம் செய்து விடுங்கள் என்று குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. இது வந்து எங்களோட சமூகத்தில் அதிகமாக நடைமுறையில இல்லாத விஷயம். அந்த மாதிரி தர்மம் செய்து விட்டு தான் ரகசியம் பேசுற பொலிசியை உருவாக்கினீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ரகசியம் தான் நம்ம பேசுவோம். விளங்கிட்டா? இல்லைண்டா இப்ப பேசுற ரகசியத்தை நினைச்சு பாருங்க பாப்போம், அது ஃப்ரீயா பேசலாம்ன்றதுனால என்ன செய்யறோம், வேண்டிய அளவுக்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் தர்மம் என்ற ஒரு கட்டுப்பாட்டை நம்ம உண்டாக்கிட்டோம்டா வேணாம் அப்படின்னு விட்டுட்டு என்ன செய்வோம், ரகசியம் பேசிட்டு தான் அந்த தர்மத்தை என்ன செய்வோம், பேசுவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எட்டாவது அம்சம்.